வாழ்க வளமுடன். நம்முடைய இந்த உலக வாழ்வில் உடலைக் கொண்டுதான் வாழ்கிறோம் அல்லவா? இந்த உடலின் ஐயுணர்வுகள் மூலமாகத் தானே இன்பங்களை அனுபவிக்கிறோம். அந்த உடல் ஏதேனும் வகையில் பாதிக்கப்பட்டால் நமக்கு இன்பம் இல்லை, துன்பம், வலி, நோய் என்று நம்மை பாடாய்படுத்திவிடுமே. முக்கியமாக இந்த உடலுக்கு பஞ்சபூத தத்துவத்தின் இரண்டாம் நிலையான காற்று முக்கிய பங்கு ஆற்றுகிறது. அதிகாலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை காற்றுக்கான காலமாகும். நம் உடலை காயம் என்றும் காற்றடைத்த பை என்றும் சித்தர்கள் சொன்னார்கள். இந்த காற்றை அதற்குரிய நேரத்தில் நம் உடலுக்குள்ளாக ஒழுங்கு செய்வதின் மூலமாக நாம் பலவித நன்மைகளை பெறலாம். அதற்காகவே அதிகாலை என்பதை எளிய முறை உடற்பயிற்சி செய்வதற்காக வகைப்படுத்திக் கொள்ள வேண்டும். நம் உடலுக்குள்ளாக ஓடிக்கொண்டே இருக்கும் காற்று ஓட்டம் தடைப்பட்டாலும் தேங்கி நின்றாலும் அங்கே வலியை உண்டாக்கிவிடும். காற்று ஓட்டம் குறைந்தாலும் பிரச்சனைதான், காற்று ஓட்டம் அதிகமானாலும் பிரச்சனைதான். அதை நாம் புரிந்து கொண்டு வருமுன் காக்கும் நிலையில் எளிய முறை உடற்பயிற்சி வழியாக நன்மைகள் பெறலாம். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.